தூங்கும்போது கீழே விழற மாதிரி ஜெர்க் ஆகியிருக்கீங்களா? இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் ஃபேக்ட் இருக்குது. நீங்கள் தூங்கும்போது சில சமயங்களில் திடீர்னு கீழே வழுக்கி விழுறதாகட்டும், கீழே யாராவது தள்ளி விடுறதாகட்டும், இல்லை நீங்களே தானாக விழற மாதிரி ஒரு உணர்வு எழும்பும் இல்லையா? அந்த உணர்வை அனுபவிச்சிருக்கீங்களா? இதுக்கு பேர் Hypnic Jerk அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஜெர்க் ஏன் உருவாகுதுன்னு பார்ப்போமா? உங்களுடைய இதய துடிப்பு கணிசமாக குறையும் போது உங்களுடைய மூளை நீங்கள் இறந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தவறாக நினச்சிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் உயிரோடு தான் இருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக, அதை சரி பார்க்கறதுக்காக ஒரு மாதிரி ஷாக்கை, மின் தூண்டுதலாக அனுப்புமா நம்ம உடலுக்கு. அதனால தான் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கீழே விழுற மாதிரி டக்குன்னு ஜெர்க்காகி அது கனவுன்னு நினச்சிக்கிட்டு எந்திரிச்சிடறோம், டக்குன்னு முழிச்சு பார்க்குறோம். ஆனால் அப்போ தான் கரெக்டாக மூளை தெரிஞ்சுக்குது, ஆஹா நீ உயிரோட தான் இருக்கியா, இன்னும் மண்டையை போலையா அப்படின்னு. ஸோ அப்படி தான் நம்மளுடைய உடல் நம்மளை அடிக்கடி சரி பார்த்துக்குது.
ஏய் பார்த்தா, நீ இன்னும் சாவலையா?
பார்த்துக்கங்க மகளே, நீ இன்னும் சாவலியாடா பார்த்தா அப்படிங்கிற மாதிரி மூளை நம்மளை அடிக்கடி செக் பண்ணும். ஆனால் உங்களில் யாருக்கெல்லாம் தூங்கும் போது இப்படி கீழே விழுற மாதிரியான நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.
மக்களே, நம்ம அறம் யாதெனில் சேனலில் உங்கள் யாருக்காவது பெய்டு ப்ரொமோஷன் ஆர் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற ஜிமெயிலுக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்கள்.